இன்றைய வசனம் ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகி உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து முழு உலகத்தையும் அவர் ஆளுகை செய்கிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமம் ஒரு அதிசயம். அவர் அதிசயமான காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யாரெல்லாம் இயேசப்பாவை உங்க உள்ளத்துக்குள்ளே உங்க இல்லத்துக்குள்ளே வரவழைக்கிறீங்களோ, இயேசப்பா எங்க குடும்பத்துல நீங்க வாங்க, எங்க உள்ளத்துக்குள்ளே நீங்க தங்கிருங்கன்னு சொல்லி நீங்க கூப்பிடும் பொழுது, ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலே உங்க குடும்பத்துக்குள்ளே கர்த்தர் வருவார், உங்க இல்லத்துக்குள்ளே வருவார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில ஒருவேளை ஏதாவது ஒரு சரீர பலவீனங்கள், ஒருவேளை உங்க சரீரத்தின் அவயங்கள் செயலற்று போய் இருக்கிறதோ, ஒருவேளை நீங்க அதை நிமித்தம் பயந்துட்டு இருக்கிறீங்களோ, பயப்படாதீங்க. அவர் உங்களுக்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பிரியமானவர்களே, நீங்கள் ஏசப்பாடத்துல சொல்லிருங்க, ஏசப்பா நீங்க வல்லமையுள்ள தேவன் நீங்க சொல்லியிருக்கிறீங்க இல்லையா, என் சரீரத்துல இப்படி இந்த உறுப்பு இப்படி பலவீனப்பட்டிருக்குதே, டாக்டர்கள் இப்படி சொல்லிட்டாங்களே, அதனால எனக்கு நீங்க உங்க வல்லமையுள்ள கரத்தை வச்சு என்னை சுகப்படுத்திருங்க ஏசப்பா, உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும் ஏசப்பா, எனக்கு நீங்க அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு உங்களுடைய வல்லமையுள்ள கரம் என்னை தொடட்டும் ஏசப்பா நீங்க சொல்லுங்க. நிச்சயமாய் உங்களுடைய சரீரத்தின் பலவீனங்களை நிச்சயமாய் ஏசப்பா மாற்றுவார், விடுதலையை தருவார். உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியுமா? உலகத்திலே நாம் வாழ முடியுமா? மற்றவர்களைப் போல ஆசீர்வாதமாய் வாழ முடியுமா என்ற கேள்விக்குறியோடு ஒருவேளை நீங்க மறைவாய் கண்ணீர் வடிக்கிறீங்களோ, உங்க கண்ணீரையெல்லாம் இயேசு பார்க்கிறார். பிரியமானவர்களே, நிச்சயமாக ஒருவேளை நீங்க அநேக நாட்களாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிற காரியத்துல கூட இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் கண்ணீரை பார்க்கின்றார். மற்றவர்களைப் போல நீங்களும் வாழ முடியும். உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அவர் ஆலோசனையின் கர்த்தர், அவர் வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, அவர் நாமமே அதிசயம் அல்லவா? அப்படியானால் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். சமாதான பிரபு. ஒருவேளை உங்க குடும்பத்துல ஒருவேளை நீங்க சின்ன சின்ன விஷயங்களாலும் கூட பிள்ளைகள், குடும்பங்கள், பிள்ளைகளை குறித்து, தொழில் காரியங்கள், திருமண காரியங்கள், ஏதோ ஒரு காரியத்துல கூட நீங்கள் கர்த்தரிடத்துல ஆலோசனை நீங்க கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு தெளிவான ஆலோசனைகளை தந்து உங்களுக்கு வழி நடத்துவார். உங்க விருப்பப்படியே நீங்கள் ஓடாதபடி, ஏமாந்து விடாதபடிக்கு கர்த்தரிடத்துல ஆலோசனை கேட்கும்போது கர்த்தர் உங்களுக்கு அழகாக தெளிவாக ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நடத்துவார். பெரிய காரியங்கள் உங்க வாழ்க்கையிலே செய்வார் பிரியமானவர்களே. அப்படியானால் நீங்களும் கூட இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரை உங்கள் குடும்பத்துக்கு அழையுங்கள். அவரோடு கூட நீங்கள் பேச மறக்காதீங்க. உங்களுக்கு தெளிவான நடத்துதலை தருவார். எந்த காரியத்தை செய்து முடிக்க முடியாது என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தை எல்லாம் லகுவாக செய்து முடிக்க கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து நடத்துவார். அற்புதமான காரியங்களை உங்க வாழ்க்கையிலே செய்து உங்களை நடத்துவார். ஏனென்றால் அவர் அதிசயமானவர், அவர் வல்லமையுள்ள தேவன். அதனால் அவரால் முடியாத காரியம் என்ன இருக்குது பிரியமானவர்களே? நீங்க விசுவாசிங்க, அற்புதத்தை காண முடியும். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பாலகனாய் பிறந்தார் பிரியமானவர்களே. நம் ஒவ்வொருவரையும் மீட்டெடுப்பதற்காக, ஒவ்வொருவரும் அவருடைய அன்பை ருசிப்பதற்காக, அவருடைய வல்லமையை நாமும் இந்த உலகத்திலே பெற்றுக்கொண்டு அனுபவிக்கவும், வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார், நம்மை மீட்டெடுப்பதற்காக. அப்படியானால் நீங்களும் கூட இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய மகிமையை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார், அற்புதங்களை காணச் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.